முல்லை பெரியாறு அணை கேரளாவில் இருக்கு. அந்த அணையிலிருந்து வரக்கூடிய நீர் நமக்கு மிக முக்கியமான நீர். தேனி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கும் அது முக்கியமான நீர் ஆதாரம். உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி ஆறுல நூத்தி நாற்பத்தி ஆறு அடி இதை உயர்த்தலாங்கிறார். அதன் பிறகு கட்டி முடித்த பிறகு நூத்தி ஐம்பத்தி இரண்டா உயர்த்துங்கிறார். உடனே கேரள அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நூத்தி முப்பத்தி ஆறாக அடியாக குறைக்கிறார். அன்னைக்கு இங்கே ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் வாயை திறந்து கூட பேசல. அதன் பிறகு கேரளா இன்னொரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது மத்திய அரசோடு இணைந்து, ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி அங்க இருக்குது, இங்கே காங்கிரஸ் ஆட்சி இருக்குதுங்க. மத்திய அரசோடு இணைந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. பெரியார் புலிகள் சரணாலயத்துக்குள்ள இன்னொரு அணையை கட்ட போகின்றோம் அப்படின்னு. இன்னொரு அணையை கட்டினா வர்ற தண்ணி வராதுங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எந்திரிக்கிறார், ஆர்ப்பாட்டம் பண்ணலாமான்னு எந்திரிக்கிறார். உடனே ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தொலைபேசியிலே கூப்பிட்டு மிரட்டுறாரு, ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா டூ ஜி கேஸ் அப்படியே தூக்கி உள்ள போட்டுருவோம். அப்படியே எந்திரிச்சவர் அப்படியே உட்கார்ந்துகிட்டார். அன்னைக்கு திமுக உட்கார்ந்ததுதான் முல்லை பெரியார் அணையில அன்னைக்கு இந்த பகுதி மக்களுக்கு இழைத்த அநீதியும் துரோகமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் அது நின்று கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரி, அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக இந்த அணை சரியாக இருக்கிறது என்று சொல்லியும் கூட இன்னைக்கு நீங்க திமுகவை பாருங்க, ரெண்டு கொத்தனார் அங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க, ரெண்டு சிமெண்ட் மூட்டையோட போன ரெண்டு கொத்தனாரும் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. நாங்க தமிழ்நாட்டு பக்கமே வரலீங்க, கேரளாலேயே இருந்துக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இது துரோகம் இல்லைங்களா? இது மாபெரும் துரோகம். இந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களை வஞ்சித்து ஒரு கபட நாடகம் ஆடி டூ ஜி வழக்கிலே கைது செய்து விடுவேன் என்ற ஒரு மிரட்டலுக்கு இதே ஜெயராம் ரமேஷ் தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, ஜல்லிக்கட்டு விளையாட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொல்லி இரண்டாயிரத்தி பதினொன்றுல தடை செய்தவர். இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும் எப்படி கூட்டு களவாணிகள் மறுபடியும் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக தேர்தல் அறிக்கையில சொல்றான், ஜல்லிக்கட்டு மாடு யாரு வளர்த்துறீங்களோ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பாங்களாம். தேனியில எப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். தேனியினுடைய ஜல்லிக்கட்டு காளைக்கு ஒரு தனி ரகம் அது. எல்லா தோட்டத்திலையும் கூட காளை வச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, ஒரு ஜல்லிக்கட்டு காளை வளர்த்துனீங்கன்னா மாசத்திற்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்போம். இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து முப்பத்தஞ்சு மாசம் ஆச்சு. எவ்வளவு கொடுத்துருக்கணுங்க? இல்ல முப்பத்தஞ்சு மாசம் ஆச்சு. ஆ மாசத்துக்கு ஆயிரம் எவ்வளவு கொடுத்துருக்கணுங்க? முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும். ஆனா எலெக்ஷன் அப்போ ஒரு ஐநூறு ரூபாய் தூக்கிட்டு வருவாங்க. ஏங்க முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு காலைக்கு ஆயிரம் ரூபாய், முப்பத்தஞ்சு மாசம் ஆச்சு, முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஆச்சு. எலெக்ஷன் அப்போ ஒரு ஐநூறு ரூபாய் தூக்கி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வருவார்கள். அன்பு சகோதர சகோதரிகளை, அவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் கேட்கணும், எங்களுக்கு உங்களுடைய கஞ்சா வித்து வந்த பணம் வேண்டாம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நீங்க சொல்லணும், நீ கஞ்சா வித்து அதன் மூலமாக வந்த பணத்தை கொடுத்து நான் உங்களுக்கு அடிமையாக போவதில்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும். என்னை காங்கிரசும் திராவிட